நான் வந்து படத்தை பற்றி ரொம்ப பேச போகிறதில்ல, ஏன்னா நீங்கள் இப்போ கேள்விகள் கேட்பீங்க, அதுக்கு வந்து நான் பதில் சொல்லணும். ஸோ ஆனால் நான் மதுரை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான இடம். ஏன்னா விடுமுறைன்னு நினச்சா எனக்கு மதுரை தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா எங்கள் அப்பா இங்கே அமெரிக்கன் காலேஜில் படித்தார், எங்கள் அத்தைங்க ரெண்டு பேரும் இங்கே தான் சத்ய சாந்தமங்கலம் சத்தியமங்கலம் அந்த இடத்துல இருந்தாங்க, அரவிந்த் ஹாஸ்பிட்டல் கிட்ட, சினிப்பிரியா மினிப்பிரியா அந்த ஏரியாவில். ஸோ எல்லா விடுமுறைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். வீட்டில் வந்து என் தொல்லை தாங்க முடியாமல் கிளப்புடான்னு சொல்லிட்டு கிளப்பி அனுப்பிச்சிடுவாங்க. நான் மதுரைக்கு தான் வருவேன், ரொம்ப ஜாலியாக இருப்பேன். இது வந்து ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி சின்ன வயசில் எப்போவுமே ஹாலிடேனா இங்கே தான், இல்லைன்னா படிப்பு. ஸோ மதுரைன்னு நினச்சாலே எனக்கு விடுமுறை, அந்த சாப்பாடு, மக்கள், இந்த கோயில் பாட்டு, இந்த அதெல்லாம் அப்படியே அந்த அழகர் கோயில், இதாக ஸ்பீக்கரில் பாட்டு போயிட்டுருக்கும், கழுதைங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இங்கே வந்து எனக்கு ரொம்ப இப்போ நாங்கள் தங்கிட்டு இருக்க இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான இடம். எப்போவுமே ஷூட்டிங்க்கு வரும்போது we think இந்த இந்த இடத்துல லைக் thangalaan வேலை செஞ்சுட்டு இங்கே ஷூட் இங்கே தான் ஆரம்பித்தோம். அதை நான் சொல்ல நினச்சேன், திருப்பி இங்கே தான் முடித்தோம். நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். அண்டு அந்த அங்கே வேலை செஞ்சுட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணுற போது மதுரை, இந்த சாப்பாடு, நான் டயட்டில் தான் இருப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்பேன், இருந்தாலும் நான் என்ஜாய் பண்ணேன். அண்ட் என்னோடய கோஸ்டார்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த படத்தில் வந்து படத்தில் மட்டும் கஷ்டப்படாமல் இங்கே இறங்கி பிய ப்ரொமோஷன்ஸ்க்கும் வந்து ரெண்டு பேருமே தேவ் ரியலி. அண்ட் பார்வதியும் இப்போ நேற்று அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் போயிட்டாங்க. இல்லை அவங்களும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து படம் முடிச்சுட்டு அப்படியே சில டைம் நமக்கு கொஞ்சம் நமக்கு வேலை இருக்கும், வேறு ஷூட்டிங் இருக்கும், இவங்க எல்லாருமே பிஸி தான். ஆனால் இந்த படத்துக்காக வந்து வேலை செஞ்சதுக்கு நீங்கள் இங்கே வந்து எங்களோட ஹெல்ப் பண்ணி இந்த இதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எஸ்.
எனக்கு டேனி எனக்கு ரொம்ப பிடிச்சி. டேனி வந்து ஆக்சுவலி அவர் நம்ம மாதிரி தான், பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்கார், பயங்கரமான ஆள். அவர் வந்து ஷூ ஷூட்டிங்கில் வந்து எனக்கு எப்போவுமே எங்கள் எல்லாருக்குமே இது ஜோக் என்னென்னா, நடிச்சுக்கிட்டே இருப்பார், பயங்கரமாக பண்ணுவார். ஆனால் அவர் கிட்டத்தட்ட கோவமாக தான் இருப்பார் அந்த கேரக்டர் முழுக்க. அந்த கோவ சீன் வந்துச்சுன்னா அன்றைக்கி முழுக்க கோவமாக எல்லாரையும் கடிச்சு தள்ளிட்டு இருப்பார். Is so involved. And Danny, thank you that. And Abhishek for saying Daniel Day Lewis is எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு inspiration. And I always feel actors பற்றி பேசுகிற முதல்ல எனக்கு I want be like that guy. அவர் என்ன அந்த லாஸ்ட் ஆஃப் the Mohicans வந்து ஒரு எட்டு மாதமும் ஒரு வருஷமும் அவர் காட்டில் போயிட்டு, அது வந்து ஒரு இந்த ரெட் இண்டியன்ஸ், நேட்டிவ் இண்டியன்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க வந்து அவங்களோட கடைசி ஒரு ட்ரைப் அது காணாமல் போக போகுது. அந்த ட்ரைபில் இருக்க ஒரு ஆளாக இருக்கிறதுக்காக கிட்டத்தட்ட thangalaan மாதிரி ஒரு ஒரு விதத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரைபில் இருக்கிறதுக்காக எட்டு மாதமோ ஒரு வருஷமோ காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு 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 ஆளோடையே தான் அங்கேயே வேட்டையாடி அதை பிடிச்சி சமைச்சு அந்த காட்டிலேயே வாழ்ந்து, ஏன்னா அவங்க மாதிரி ஆகணும், ஏன்னா அவருக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைல்ல, எப்படி அவங்கள மாதிரி ஆகிறதுக்காக அப்படி பண்ணார். வேற ஒரு படத்தில் வந்து my left foot, அதில் வந்து அந்த வீல் சேர்லேயே இருந்திருக்காரு நிறையா மாதங்கள். ஒரு வீல் சேர், அவர் கால் மட்டும்தான் கொஞ்சம் ஆடுன்னு நினைக்கிறேன், விரல் மட்டும்தான். அதுக்காக அந்த வீல் சேர்லேயே இருந்து அந்த ஸோ அவரோட ஒவ்வொரு இ- இ- இது கஷ்டப்பட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த ஒரு பேஷன் இருக்குல்ல, நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம், அதுக்குள்ளே இறங்கி எனக்கு எனக்கு அப்படி ரொம்ப பிடிக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குள்ளே இறங்கி அது மாதிரி ஆகணுன்றது. ஸோ எப்பவுமே I think of thank you for that little connection you gave that. Very honoured and humbled also. I hope I can work up to that someday. Daniel பற்றி சொல்லணும்னா, ஆம், அதான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து நடிப்பார், நடிச்சுட்டு ரொம்ப அடியெல்லாம் பட்டுச்சு பயங்கரமாக, மூணு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாச்சு. அதை பண்ணாமலே நடித்து முடித்து கொடுத்து, அப்புறம் படம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் போய் அவங்க லண்டனுக்கு போயிட்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணி பெட் ரெஸ்ட் ஒரு மூணு மாதம்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக நாங்கள் ஃபோன் பண்ணி கொஞ்சம் அதை ரீஷூட் பண்ணலாம் ஒரு போர்ஷன் இன்னும் பெட்டராக இருக்குன்னு சொன்ன உடனே மிரண்டுட்டாரு. எனக்கு ஃபோன் பண்ணி, எப்பா நான் எப்படி பண்ண போகிறேன், நீ வா நீ வா நீ பார்த்துக்கலான்ட்டு வந்தார். Thank you so much for இது. புரிஞ்சதில்ல ஃபுல்லாக என்ன சொன்னேன்? ஏன் சிரிக்கிற ஏன் சிரிக்கிற Why you லாஃபிங்?
Do you want to say yes on that?
ஆமாம், சிரிக்கிறேன்.
Circus.
சர்க்கஸில் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் யா சிரிக்கிறேன்.
Secret. Secret.
வந்து விழுந்து சண்டை ஷூட்டிங் வரும்போது சொன்னார், நான் உட்காருவேன் நிற்பேன் அவ்வளோதான் ஆரம்பிச்சார், அதுக்கு மேலே நான் எதுவும் எதிர்பார்க்காதீங்கன்ட்டு. ஆனால் விழுந்து அடி வாங்கி அந்த இங்கே வந்து கரடு முரடுமா இருக்கும், எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கும், எனக்கும் ஒரு அடிபட்டுருந்துச்சு. பட் எனக்கு தெரியும் சரி எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இவர் ஒரு மூணு நாள் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த படத்துக்காக உயிரை கொடுத்து, ஐ மீன் நிஜமாவே Danny, hats off you. But அதையும் தாண்டி இந்த ப்ரொமோஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஒவ்வொரு இடத்துலையும் இவர் பேசுகிற இங்கிலீஷ் எனக்கே புரியாது, அங்கே போய் பேசுகிறாரு, ஆனால் அந்த ஒரு கனெக்ட் ஒன்று வரும், அவரோட உற்சாகம் இருக்கே, வந்தோடனே வணக்கம் கோயம்புத்தூர் சே சே வணக்கம். The way you say it, the way you say it. You want to say it in this, they, their ears will pop. It's okay, say the way you say it. How do you say the introduction? On the stage, you say, stand up and you come the way you stand up and do it.
So, okay, all right, this is how I do it.
Show the whole thing, the whole thing.
Okay. Well,
That W W E type. And you know, I was trying to like,
Vanakkam Madurai!
அங்க ஆரம்பிச்சு நாங்களாம் ஆடி என்ஜாய்ட் ஹிம்செல்ஃப். கிட்டத்தட்ட ஒரு இந்தியராகவே ஆயிட்டார்னு நினைக்கிறேன். He became one of us. Thank you, Danny, for that's even more than the performance that you that No, I'm saying, I mean, you performed really well, but this goes, see, that was for the mind. This is for the soul, right? And my heart. ரொம்ப ரொம்ப இது. And Malavika இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து லைக் அதுவும் you said correctly Abhishek, you said mystical and you know that kind of a mystery thing is what it is. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என் யார் அவங்க, அந்த ஒரு ஒரு புதுவிதமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கும் இந்தியன் சினிமாவுக்கு கண்டிப்பாக. இது வந்து எங்கள் படம்னு சொல்ல, நீங்கள் பார்க்குற போதே உங்களுக்கு தெரியும் இது வேறு மாதிரி இருக்கும். அவங்களோட கதாபாத்திரம் ரொம்ப நல்லா பண்ணீங்க. And such a wonderful co-star to work with. Thank you so much for being that. என்னோட நான் நடிக்கிற போது, ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா காட்சிகளும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே இவங்க கூட தான் இருக்கும். And so we had a tough time, but really I think we kind of நான் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். பார் பார்வதி வந்து இந்த படத்தில் வந்து என்னோட மனைவி கங்கம்மா வராங்க. அவங்க வந்து ரொம்ப இன்வால்வ்டாக அவங்களும் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணாங்க. அது வந்து ஒரு எங்கள் படத்துக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். அண்ட் பசுபதி, ஹரி, முத்து, அசோகன் எல்லாருமே இந்த படத்தில் நிறைய நல்ல நடிகர்கள். எல்லாருமே அந்தந்த கதாபாத்திரம் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு வாழ் வாழ்க்கையை பார்த்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இந்த படத்தில் வந்து இசை ஒரு மிகப்பெரிய, அதுவும் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம்னு சொல்கிறத விட ஒரு கதாநாயகனே சொல்வேன். அவ்வளோ அற்புதமாக ஜீவி பண்ணியிருந்தாங்க. அண்ட் பாட் பாடல்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அந்த கரு இசை கருவிகள் வந்து அதுக்கும் மேட்ச் ஆகணும். ஆனால் அட் the same time நமக்கும் வந்து புரியணும், நமக்கும் வந்து அது அது அதோட அந்த ஃபீலிங் ஒத்தென்டிக்காகவும் இருக்கணும். ஆனால் நமக்கு பிடிக்கணும் இல்லையா, அது கொஞ்சம் கஷ்டம். அதில் வந்து புது புது சத்தங்கள், புது புது கருவிகள் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஜிவி ரியலி ராக்டட். ரஞ்சித் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். அண்ட் இதில் வந்து அவரோட பணியாற்றினது வந்து எனக்கு ரொம்ப மிக ஒரு ஒரு பெருமையாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது அவர் இதில் சொல்கிறதுக்கு. ரொம்ப ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே போயிட்டார் இந்த கதை பண்ணுற போது. சும்மா ஏதோ ஒரு கதை பண்ணுறோம் பயங்கரமாக பண்ணுறோன்னு இல்லாமல் ஏதோ ஒரு ட்ரிப்பில் போயிட்டு அப்புறம் அதை கொண்டு வந்து ஜன ஜனரஞ்சகமாக எப்படி பண்ணுறது, எல்லா முடுக்குலேயும் போய் அதை வந்து சேர்க்க வைக்கணும், அது எப்படி பண்ணுறதுன்னு நிறைய யுக்திகளை பயன்படுத்தி எனக்கு அது ஒரு நல்ல பேலன்ஸ். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்ட் கிளாஸ் சினிமாவோட அந்த ஃபீல் இருக்கும். ஆனால் நம்ம மண்ணோட வாசனை அவ்வளோ பவர்ஃபுல்லாக நமக்கு நமக்கு கிடைக்கும். And the whole cast and crew எல்லாருமே, இந்த க்ரூவே வந்து அந்த ரஞ்சித்தில் ஆரம்பித்து மாயா ஆர்ட் டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து அவங்க ஒவ்வொரு ஷாட்லேயும் இருக்கிறதுலேருந்து லைட் லாஸ்ட் லைட்மேன் வரைக்கும் எல்லாமே இதுக்கு வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணாங்க. இந்த மேடையில் நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன். And thank you so much Gnanavelu. இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வந்து அவர் நினைக்கலாம், நானும் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் நடிக்கலான்னு ஆசைப்படலாம். ஆனால் அதை வந்து பரவாயில்லப்பா நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தோடு வந்து பண்ணுறதுக்கு ஒரு தயாரிப்பாளருக்கு தேவை. அண்ட் ஞானவேல் அந்த தயாரிப்பாளர் ஞானவேல் ரொம்ப நன்றி. அண்ட் மீதி I leave it you Abhishek. Thank you so much. And ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. Thank you very much.
Thank you sir. Can we have
நீங்கள் ட்ரெய்லர் பார்க்குற போதே உங்களுக்கு தெரியுதுல்ல, இதில் வந்து ஒரு ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம்ல. இப்போ இந்த டைமில் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் கொலோனியல் டைம்ஸில் வந்து ஒரு ஊருக்குள்ளே போனீங்கன்னா எப்படி இருக்கும், அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணாங்க. அண்டு இது வந்து மு ஃபஸ்ட்லேருந்தே அவர் வந்து இந்த படத்தை வந்து எல்லாருக்கும் சேரணும், இது வந்து எந்த எந்த ஒரு செக்மெண்ட்டும் புண்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இது வந்து ஏன்னா இந்த படம் வந்து ஏதோ ஒரு படம் இல்லை, இந்த படம் ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் சொல்லுது. இது ஒரு முக்கியமான படமாக அவர் லைஃப்லேயும் அமையும், என் லைஃப் ஸோ என் லைஃப்லேயும் அமையும், அதே மாதிரி ஞானவேல் இதுலேயும். ஸோ அது வந்து இந்த படத்தை வந்து எப்படிலாம் கரெக்டாக கொண்டு போயிட்டு குடும்பத்தோடு பார்க்கணும், என்ஜாய் பண்ண. இவங்க கேரக்டர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் I think பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இப்போ அந்த குட்டி குழந்தை உட்காந்துட்டு இருக்கலாம், அந்த படத்தை பார்த்துட்டு திருப்பி போய் பார்க்கணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பசுபதி கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அதை கே பார்த்துட்டு திருப்பி மிமிக் பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரி நிறையா மீம்ஸ் வரும், அவரோட ரீல்ஸ்லாம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. என்னென்னா ஒரு ராவாக படம் பண்ணுறப்ப சில விஷயங்கள் நம்ம விட்டுருவோம் நடுவில், இவர் அது பண்ணல, ரெண்டுமே கலந்து ஒரு எனக்கு அதுதான் அந்த படத்தை பற்றி ரொம்ப பிடிச்சது.
யாரையும் காயப்படுத்துவதற்கான தலைப்பு இருக்கா?
எதுவுமே கிடையாது.
ஏன்னா ரஞ்சித்னாலே சில சமயங்கள்ல காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்ஃபேக்ட்
அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு.
இல்லை இல்லை அப்படி அதுதான் சொல்ல வரேன்.
இந்த படத்துல அது போல
இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில். ஸோ அவரும் இதில் வந்து ரொம்ப இதாக இருந்தார். நாங்களும் அதை பற்றி நம்ம பேசுகிற போதே நம்ம இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், எல்லாருக்கும் சேரணும். இப்போ ஆஸ்கர் அவார்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் நம்ம பண்ணலாம். ஆனால் ஆஸ்கருக்கு போயிட்டு இங்கே வந்து நம்ம மக்களுக்கு வந்து அது வந்து எட்டலைன்னா அவங்களுக்கு எட்டணும், இப்படியும் இருக்கணும், எல்லாருமே பார்க்கணும். இப்போ ஒரு பொன்னியின் செல்வன் வரும்போது எல்லாரும் பார்த்தோம் இல்லைங்களா, அது எந்த மாதிரி இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமை இருந்துச்சு இல்லை. அபிஷேக் ரொம்ப ஸ்வீட்டாக சொன்னீங்க, ரொம்ப thanks. இது வந்து நமக்கு வந்து இப்போ எல்லாமே எல்லா பாஷையிலையும் எல்லா படங்களும் இப்போ பயங்கரமாக போகுது. மலையாளம் மட்டும்தான் இப்போ கன்னடா அங்கே இல்லை. அப்போது காந்தாரா கேஜிஎஃப்லாம் வந்ததுக்கப்புறம் சைட் ஏ சைட் பிக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ இந்திய லெவலில் பேசப்படுறாங்க. பாகுபலி ஆர்ஆர்ஆர் எல்லாமே தெலுங்குல அந்த இதாயிருச்சு. மலையாளத்தில் வந்து அவங்க பின்தாங்கி இருந்தாங்க, நம்ம கொஞ்சம் பெட்டராக இருந்தோம். திடீர்னு பார்த்தா பாருங்க, அவங்க எல்லா படமே அவங்க பண்ணுற படங்கள் எல்லாமே மஞ்சுமல் பாய்ஸாக இருக்கட்டும், ஆவேசமாக இருக்கட்டும், பிரேமம் பிரேமலு, எல்லா படங்களுமே அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த படங்கள் எல்லாமே இப்போ ஒரு சவுத் இந்தியன் ரீச், ஒரு நார்த் இந்தியன் ரீச் அந்த மாதிரி ஒரு வந்துட்டு இருக்கு. நம்மளோட படங்கள் வந்து இப்போ ஆக்சுவலி ரொம்ப ரீஜனல் நம்ம படங்கள் ஹிட் ஆகுது, பெரிய லெவலில் காசு சம்பாதிக்கிறோம். பட் நேஷ்னல் லெவலில் போதா? அது வந்து எல்லா படங்களும் போகாது. இந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து அது வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சரி இதுக்காக எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல, நான் என்ன சொல்கிறேன்னா இது நம்ம படம், இது வந்து நீங்கள் இந்த படம் பார்க்குறபோது நீங்கள் உணர்வீங்க, டேய் நம்மளோட இதுடா, நம்மளோட ஹிஸ்ட்ரி, அதை வந்து இப்போ உலகம் பார்க்கணும். அதே மாதிரி இந்த இந்த படம் ஓடணும், பெரிய லெவலில் ஓடணும் எல்லாரும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் பெருமைப்படுவீங்க கண்டிப்பாக. நான் அந்த I think அது அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே அதுக்கு தான் ஒர்க் பண்ணோம்.
Sir, good morning sir.
Good morning.
Sir, actually நீங்கள் உங்களோட த்ரூ அவுட் your career நீங்கள் வந்து uh, நிறையா டைவர்ஸ் ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க. லைக் வந்து ஸ்ட்ரெனுவஸாக வந்துட்டு uh, ரொம்ப சேலஞ்சிங் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்றது வந்து ஃபுட் ஃபுட் டயட் அந்த மாதிரி அது போகும். Mentally how do you prepare yourself for every challenging role throughout your career sir? Mentally how do you prepare yourself?
Thank you, that's good question. எனக்கு வந்து அந்த கதை சொல்கிற போதே எனக்கு வந்து அப்படியே ஒரு விஷுவல் வரும். <laughs> எனக்கு வந்து இப்படி ஆகணும், இது மாதிரி இருக்கணும். தென் என்னோட acting actually it's more mending and கரெக்டாக சொன்னீங்க. எனக்கு ரொம்ப more than physical it's mental. நான் அங்கே போயிட்டு நான் நடிக்கிறது, நான் அந்த மாதிரி அந்த ஆளை ஆகிட பார்ப்பேன். அவனா இதெல்லாம் இந்த ரகசியம் சொல்லக்கூடாதுல்ல, மற்றவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. ஸோ என்னென்னா அந்த அந்த கதாபாத்திரமாக மாற முயற்சி பண்ணுவேன். அங்கேருந்து நான் அப்ரோச் பண்ணுவேன் டைரக்டர் என்கிட்ட. அப்போ அவர் கூட அப்பப்போ பேசிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு அதை வாங்கிட்டு திருப்பி அதையும் சேர்த்துக்குவேன். லைக் இந்த இவன் வந்து thangalaan, இவன் வந்து ஒரு வீரன், இவன் வந்து இந்த இவங்களோட சமுதாயத்தில் வந்து ஒரு தலைவன்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ நான் நடிக்கிற போது நான் இப்படி இருக்கலான்ட்டு எனக்கு ஒரு போய் இருக்கும். அப்போ ரஞ்சித் கிட்ட பேசும்போது, இல்லை சார், அவன் ஆக்சுவலி வந்து ரொம்ப வல்னரபிள், அவனுக்கு வந்து அவன் குடும்பம் வந்து ரொம்ப வீக்கு, அவனோட வீக்னஸ்ஸு, அவனோட சமுதாயம், அவனோட அவனோட ஊர் மக்கள்லாம் வந்து அவங்களுக்காக அவன் என்ன, அவங்களே அவனுக்கு எதிரியாக மாறினாலும் கூட பரவாயில்லடா என்னை அடிடா, ஏன்னோ அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வீரமாக ஒரு வீரனாக நிற்க முடியாது, you know நீங்கள் வந்து வல்னரபிளாக இருக்கணும். ஸோ இப்போ அது கேட்டதுக்கு உடனே நான் அதில் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு அந்த மைண்ட் செட்லேயே இருப்பேன். ஸோ அவங்க வசனம் கொடுக்குற போது அஃப்கோர்ஸ் லொக்கேஷனில் வந்து டேரக்டரோட இது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் ஒரு முதல் மூணு நாளாக என்னவோ வந்து அந்த ஒரு அப்படியே ஒரு இதில் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லவே வேண்டாம், அந்த டைலாக் வந்துச்சுன்னா நான் பாட்டு பண்ணி போயிட்டே இருப்பேன். Which and becomes எனக்கு வந்து எனக்கு என்னென்னா என்னோட நான் நடிக்கிற போது எனக்கு சேலஞ்சிங் என்ன இதுனா, என் என்கிட்டேருந்து எவ்வளோ தூரமாக என்னால் போக முடியுமோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் அதனால் எல்லா விஷயங்களும் அந்த ஒரு கேரக்டரில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அது என்ன. ஸோ டைரக்டரோட பேசி இல்லைனா அந்த then and I find that very challenging மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ். அது என்னன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஜனரஞ்சகமாக வந்துட்டு எவ்வளோ நம்ம ரீச் பண்ண வைக்கணும்னு அந்த முயற்சியில் தான் இருக்கிறேன். நான் நினைக்கிறேன் thangalaan வந்து அந்த ஒரு maybe we nailed it, I don't know.
ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பு.
என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல, அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
டாப் த்ரீல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்கள் வந்து
டாப் த்ரீல விக்ரம் வரணும்.
அந்த top three top four top ஃபைவ்லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸுன்னு சொல்கிறீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்தில். ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன், நீங்கள் மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்கெலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you, I I tell so அது thank you thank you thank you Abhishek.
Sorry sorry sir, interrupt பண்ணதுக்கு சாரி.
No அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன். இதே கேள்வி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க பெரிய லெவல்ல
இல்லை இல்லை, நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்படி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்கே கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாயிடும் அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி சி அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் thangalaan, அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் வீரதீர சூரன். புரியுதுங்களா? நீங்கள் என்னோட படங்கள் எந்த படம் வேணால் எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு படத்தில் நீங்கள் குறை சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த டைமில் படம் எனக்கு ஓ- ராவணன் வந்து ஹிந்தியில் ஏதோ பாச்சு ஓடல, அது ஒரு ஐகானிக் ஃபிலிம். இன்றைக்கும் வந்து ராவணன் பற்றி யார், எங்கள் வீட்டில் ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைமில் ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படங்களும் அப்படி தான். நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம். I don't want be just அங்கே போனோம் இது அதுன்னு. நீங்கள் ரசிகர்கள் மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் வாங்க தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir Vikram sir, hi sir, first time.
ஒரு நிமிஷம் சாரி, நீங்கள் யார் ஃபேன் நீங்கள்? ஆ இல்லை, நான் திடீர்னு எனக்கு ஒரு சந்தேகம் வச்சு, யாராவது இந்த பொண்டாட்டி பேரை சொல்ல பார்த்தீங்களா? பொண்டாட்டி இல்லையா? ஓடி போயிட்டாங்களா? ஆ கல்யாணமே ஆகலையா? இப்ப புரியுது. நீங்க ஏன் கே- வா கையை
சார், இந்த ஐயா, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம். ஆ.
சொல்லுங்கப்பா.
Sir hi sir, first time meet பண்ணுறேன் சார்.
Oh sorry, சரிங்க, thank you sir.
பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க sir. First ஒரே ஒரு விஷயம், அன்னியன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் லைஃப்பில் அதிக வாட்டி பார்த்த படம்
சார் அவர்கிட்ட சொல்லுங்க சார் ப்ளீஸ். அவரு
சார். நீங்கள் வாங்க, பதினஞ்சாம் தேதி வாங்க, மதுரை களை கட்ட போகுது சார். எனக்கு வந்துட்டு அஹ், சியான் சார்ல ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி டப்பிங்கில் பயங்கரமான இம்ப்ரவைசேஷன் இருக்கும். ஆனால் இந்த படம் லைவ் சவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ட்ரெய்லர் பார்க்குறப்பயே உங்கள் டைலாக் டெலிவரியே ரொம்ப யூனிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ எவ்வளோ சேலஞ்சாக இருந்துச்சு?
That is a very good question. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ரஞ்சித் சொல்லுவாங்க சார், ரஞ்சித் இப்படிலாம் பண்ணாதீங்க ரஞ்சித், எனக்கு வந்து டப்பிங்கில் தான் அறுபது சதவீதம் நான் உள்ளே போடுவேன், நான் கொஞ்சம் நடிச்சுட்டு அதில் தான் ஃபுல்லாக இறக்குவேன் சார், எனக்கு இதுதான் வேணும்னாரு. என்ன பண்ணுறேன்னு தெரியல. அதுவும் இப்போ இந்த கார்டியன் கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான்ல, அவன் சொல்கிறான் சூனியக்காரி இல்லை, சூ சூனியக்காரன் இல்லை, சூனியக்காரி. ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை, அது வந்து நீங்கள் பண்ண மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதாக இருக்குது. நான் நடிக்கிற போது அதை பண்ண முடியாதுல்ல, நடிக்கிற போது நீங்கள் நார்மலாக சொல்லணும். ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றிக்கிட்டேன். என்னென்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ அதை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதில் வந்து நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேறு மாதிரி நிற்பேன். ஸோ எனக்கு வந்து it's very interesting. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டைரக்டர் கொடுக்கும் போது இப்போவும் நான் சொல்கிறேன் டப்பிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் என்னன்னா ரஞ்சித் சொல்கிறதையும் ஒரு உண்மை இருக்குது. இப்போ படம் பார்க்குற மாதிரி நாங்கள் எங்கெல்லாம் டப் பண்ணுமோ கொஞ்சம் ஒரு செயற்கை தரம் தெரியும். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்போது இப்போ அந்த இது பேசும்போது லைவ் சவுண்ட் பேக்ரவுண்டில் நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியும், ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அது வந்து but very good question, thank you.
நன்றி நன்றி.
சார், இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண எல்லா படத்தையோட இந்த படத்துல பழசு ப- பழைய படத்துல வந்து மூணு பர்சன்டேஜ் மட்டும் தான் நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், இந்த படத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதில் வந்து எட்டு பர்சன்ட்.
எட்டு பர்சன்ட்.
அது வந்து நாங்கள் கணக்கெலாம் போட்டு பார்த்தோம், எட்டு பர்சன்ட். மூணு ரொம்ப கம்மி. அதுலேயும் நான் கஷ்டப்பட்டேன். நான் எட்டு ஏன் சொன்னேன்னா என்னோட நம்பர் அது. பட்டு ஆமாம், இது கஷ்டப்பட்டு. ஏன்பா நீ எனக்கு எலெக்ஷன் ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? யாரோ எ-
இல்ல, நோ சார், உங்களோட ரசிகர் அவர் இல்லைன்றாரு, நான் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
ஆ.
அதுக்காக நீங்க பொலிட்டிக்கலா நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்ப சார்?
இல்லை, எனக்கு
இல்ல, எல்லா வேடமும் நடிச்சிட்டீங்க, பொலிட்டிக்கல்ல வந்தா
அதுவும் நான் புதிய மன்னர்கள் நடிச்சிட்டேங்க. இன்ஃபேக்ட் புதிய மன்னர் நான் முதலமைச்சர் ஆவேன்.
நன்றி.
Thank you.
நன்றி நன்றி.
எஸ் கண்ணா, இருங்க பாப்பா, ஒரே நிமிஷம். அவர் மட்டும் பா.
ஆ.
எஸ் பா.
சார், இவ்வளவு கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய பிக் ஸ்கிரீன்ல கண்டினியூவா பார்க்க முடியல உங்களை.
ஆ, இப்படி கேளு. இது
கோவிட் கோவிட் ஆச்சுப்பா. தேங்க்யூப்பா. கோவிட் கோவிட் வந்ததுனால கொஞ்சம் இதாச்சுப்பா. தென்
நிறைய ஆபரேஷன் நிறைய கடந்திருக்கு. இருந்தாலும் கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க, ஆனா பிக் ஸ்கிரீன்ல கண்டினியூ நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமா. கண்டிப்பாப்பா, நீங்கள் பாருங்களேன். இப்போ இது வந்த உடனே அடுத்தது வீரதீர சூரன், அது வந்து மதுரை கதை. நீங்கள் பாருங்க. ஆ, உங்கள் மதுரைக்காரர் தான் அவர் அதையும் இயக்குறாரு. ஸோ இன்னொரு மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சொதப்பி ஓடிடியில் விட்டாங்க, அது நம்ம தப்பு இல்லை. பட் என்னன்னா, நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைடில் நான் பார்க்குறேன்னா, ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடித்து அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு ஆறு மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஆறு மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ரெடி ஆகி அப்புறம் நடிப்பேன். இப்போ வந்து இல்லைப்பா, எல்லாமே பண்ணுவேன். அதுக்காக தான் மகான், ஆஹ், பொன்னியின் செல்வன் அண்ட் இது கோப்ரா மூணுமே ஒரே டைமில் பண்ணேன். ஏன்னா அந்த லுக்கில் பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு டைம் ஆகுதுன்னு தெரிஞ்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த படம் முடிச்சு இப்போ போன வீ- வீரதீர சூரன். ஸோ நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து டைம் லைக் நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. Thank you very much for the question.
Thank you thank you ஊடக நண்பர்களே, நன்றி.
ஏதோ சார், லாஸ்ட் கொஸ்டின் ஏதோ.
Last question, last question.
Tamil cinema Oscar award Thangalaan பெறுன்ற வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
Thank you sir.
அப்புறம் மீரா மாதிரியான ஒரு காதல் சப்ஜெக்ட் எல்லாம் அடுத்து எப்படி சார்?
என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நான் பண்ண- இல்லை இல்லை இல்லை, அதுங்களுக்கு கதை எழுதணும்ல. இப்போ நான் யோசிக்க முடியாதுல்ல. நம்ம வந்து அவங்க எப்போ யோசிச்சு அந்த, ஆனாலும் அது வந்து ம், நல்லா இருக்கணும். ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும். சேலஞ்சிங் இல்லை, ஒரு அவுட் ஆஃப் the box கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு இது
விக்ரமை விட இந்த விக்ரம் ரொம்ப அந்த சப்ஜெக்ட் கரெக்டா.
நன்றி நன்றி.
எந்த விக்ரமோட? மீரா விக்ரமோட?
யூத்தா இப்ப இருக்கு.
இப்போ யூத்தால.
சார், அவருக்கு ஏதோ மீரா-
அதான் சொன்னேன்ல, கழுதைன்னு சொன்னல, கழுதை பாலில் சனிக்கிழமை சனிக்கிழமை குளிச்சிருவேன். அது வந்து கிளியோபாட்ரா அப்படிதான் இளமையா இருந்தாங்களா. So thank you so much.
Thank you Thank you so much. நன்றி நன்றி ஊடக நண்பர்களே, நன்றி. Thank you so very much.
நான் வந்து ஊருக்கு போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் லேட் ஆச்சு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம்.
எஸ் நன்றி நன்றி. thangalaan வரத்தான் செய்யும்.
இல்ல இல்ல, I'm good with that actually.
and யா, அதனால வந்து நன்றி தான். ஏன்னா அவரை தனியாக கூட்டு போய் ஃபேன்ஸ் எதுவும் பண்ணிடாதீங்கடா, நம்ம அண்ணன்டா அவரு, கல்யாண வேலை ஆகலையா அவருக்கு. நன்றி.
இல்லம்மா, அவரை நம்பி யாரும் இல்லைம்மா ஆக்சுவலி இப்போ.
ஏய், நான் சொல்லப்பா, நான் சொன்ன அவங்க வந்து யாரோ கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்றேன். அவர் சொல்றாரு, செய்ய சொல்றாருன்றாரு.
நன்றி நன்றி, thank you so much. எப்பவுமே சார் நீங்க பேசும்போது நான் ஒரு ரெண்டு செகண்டாச்சும் கண்ணை மூடிட்டு கேட்பேன். Your voice doesn't age at all sir. அவன் என் பாயிண்ட்டை தூக்கிட்டான். நான் அந்த டப்பிங் பத்தி பேசணும்னு நினைச்சேன். But thank you so much K Gnanavel Raja மற்றும் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்புல thangalaan வெற்றி விழால சந்திப்போம். ஆகஸ்ட் பதினைந்து முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில். வருகை தந்த மாளவிகா.